விழிப்புணர்வு பதிவு. திருச்சி ஏர்போர்ட்ல இறங்கி எல்லா வித நடைமுறை முடித்து எனது லக்கேஜை எடுக்கலான்னு போனா எனது லக்கேஜ் மிஸ்ஸிங். நேராக ஏர்லைன் கவுண்டருக்கு போனேன். என் கையில் இருந்த நான் விமானம் ஏறும்போது நான் கொடுத்த லக்கேஜுக்கு அவர்கள் ஒரு ஆதாரம் கொடுப்பார்கள். லக்கேஜ் ஆதாரம் காட்டி என்ன ஆனது என்று கேட்டேன். அவர்கள் தெளிவாக உங்கள் லக்கேஜ் இங்கு வந்துவிட்டது என்று சொன்னார்கள். நான் வந்துவிட்டதா? சரி, எனக்கு என் லக்கேஜ் கிடைக்கல, இப்போ நான் என்ன செய்ய என்று கேட்டேன். அவர்கள் இனி நான் பொறுப்பு இல்லை, ஏர்போர்ட் அத்தாரிட்டி தான் பொறுப்பு என்று சொன்னார்கள். அதை அப்படியே ஆங்கிலத்தில் டைப் செய்து உங்கள் ஆதார லப்பர் ஸ்டாம்ப் அதில் குத்தி நீங்க சைன் எழுதி கொடுங்க என்று கேட்டேன். தக்காளி, நான் என்ன லூசா? என்ன மேலே கீழே பார்த்தாங்க. அப்படி கொடுக்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்றார்கள். நான் கேட்டேன், அப்படி கொடுக்க அதிகாரம் இல்லை என்றால் எப்படி நீங்க என்ன ஏர்போர்ட் அத்தாரி கிட்ட போக சொல்ல யார் அதிகாரம் கொடுத்தா என்று கேட்டேன். அவருக்கு ஏதோ புரிந்துவிட்டது. கவுண்டரை விட்டு வெளியே வந்தவர் முதலில் என்னிடம் சொன்னது சாரி. பிறகு என்னை அழைத்து கொண்டு ஏர்போர்ட் அத்தாரி கிட்ட அழைச்சிக்கிட்டு போனார். அங்கு இருந்தவரிடம் விஷயத்தை அவர் சொன்னதுமே அவர் சொன்னதும் சாரி. அவர் தோள் மீது மூன்று ஸ்டார் இருந்தது. இது எப்போதாவது நடப்பது ஒன்றுதான், கவலைப்படாதீங்க, நீங்க வீட்டுக்கு போங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்துல உங்க லக்கேஜ் வீடு தேடி வரும், பிராமிஸ் என்றார். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சார், எனது லக்கேஜ் ஏர்வேஸ் கஸ்டடியில இருந்தா நான் நீங்க சொல்வதை நம்பி வீட்டுக்கு போவேன். எனது பார்சல் இப்போ ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போய்விட்டது. எடுத்துக்கொண்டு போனவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியாது. ஸோ எனது லக்கேஜுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில அது என்ன வேணாலும் ஆகலாம். எனக்கு எனது லக்கேஜ் இல்லாம வீட்டுக்கு போக விருப்பம் இல்லை என்று தெளிவாக சொன்னேன். உடனே அவர் யாருக்கோ டெலிஃபோன் செய்தார். எனக்கு முதலில் வந்தது காஃபி. பிறகு ஐந்து பேர், இரண்டு பெண்கள், மூன்று ஆண்கள் வந்தார்கள். வந்தவர்களிடம் அவர் எனது லக்கேஜ் ஆதாரத்தை காட்டி, இந்த லக்கேஜ் உங்களை தாண்டி எப்படி வெளியே போனது, நீங்க என்னத்தை செக் செய்து வெளியே விட்டீங்க என்று இன்னும் சில மோசமான வார்த்தைகளால் பத்து நிமிடங்கள் மறுத்தார். பிறகு என்னை பார்த்து, உங்க முடிவு என்ன சார்? லக்கேஜ் வெளியே போய்விட்டது, லக்கேஜின் மதிப்பு எவ்வளவு, அதை தருகின்றோம். எனது லக்கேஜ் மதிப்புள்ள காசு அந்த ஐந்து பேர் சம்பளத்தில் பிடிக்கப்படும், இல்ல இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்கள் இல்லம் நோக்கி வரும், என்ன சொல்றீங்க என்று கேட்டார். நான் தெளிவாக முதலில் சொன்னதை சொன்னேன். இது சம்பந்தமாக நுகர்வோர் கோர்ட் வழக்கு தொடுப்பேன் என்றேன். இன்னொரு போலீஸ் வந்து என்னை வெளியே அழைத்து வந்து, என்ன சார், அவர் யாரு, அவரிடம் போய் இப்படி பேசுறீங்க, இதுக்கு இடையே மூன்று மணி நேரம் ஆகிவிட்டது, உங்க குடும்பம் வேறு வெளியே காத்திருக்கு, நீங்க வீட்டுக்கு போங்க சார், உங்க லக்கேஜ் உங்க வீடு தேடி வரும் என்றார். நான் மீண்டும் தெளிவாக கிளிப்பிள்ளை போல் சொன்னதை சொன்னேன். ஒரு நிமிடம் யோசித்தார். இது சரிபடாது, நீங்க உங்க மிச்ச லக்கேஜை உங்களை அழைத்து வந்தவரிடம் கொடுத்து விட்டு வாங்க என்று என்னை ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போக சொன்னார். நான் போக முடியாது சார் என்றேன். ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போனால் திரும்ப உள்ளே போக முடியாது, எனக்கு என்ன முடிவு சொல்லுங்க என்று கேட்டேன். அவர் போயிட்டாரு. நான் அங்கு இருந்த பெஞ்சிலே உக்காந்தேன். அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஒருவர் வேகமாக என்னை நோக்கி வந்தார். அவர்தான் நான் மேற்சொன்ன ஐந்து பேருக்கும் ஹெட்.
வந்தவர் முதலில் சொன்னது சாரி. பிறகு சார், நாங்க சிசிடிவி வழியா உங்க லக்கேஜை கொண்டு போனவரை கண்டுபிடித்து விட்டோம். அவரும் வேணுமென்றே உங்க லக்கேஜை தூக்கிட்டு போகல. அவருடைய லக்கேஜ் இங்கே உள்ளது. நாங்க அவர் முகவரியை கண்டுபிடித்து விட்டோம். அங்கு உள்ள லோக்கல் காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டோம். அவர்களும் அவர் இந்த ஊர்தான் என்று கன்ஃபார்ம் செய்து விட்டார்கள். இரண்டு மணி நேரத்தில் லக்கேஜ் லோக்கல் காவல் நிலையம் போய்விடும். ஏர்போர்ட்ல இருந்து அந்த ஊர் நூறு கிலோமீட்டர். இப்போ நீங்க ஊருக்கு போங்க, நாளைக்கு வாங்க, லக்கேஜ் ஃபார்மாலிட்டி முடித்து எடுத்துட்டு போங்க என்றார். நான் ஊருக்கு போக முடியாது என்று தெளிவாக சொன்னேன். வாக்கி டாக்கியால் அவர் தலையில் அடித்துக் கொண்டார். பிறகு என்னிடம் உங்களை அழைக்க ஆள் வந்து இருக்கா என்று கேட்டார். ஆமாம் என்று. என்னை ஏர்போர்ட்டை விட்டு வெளியே அழைத்து வந்து எனது பொருளை என் குடும்பத்தினரும் ஒப்படைத்துவிட்டு என்னிடம் அவர்களை ஊருக்கு போக சொல்லுங்க என்றார். இரவு பத்து மணி. நானும் அவங்கள ஊருக்கு போக சொல்லிட்டேன். என்னை பயப்பட வேண்டாம், இங்கே நில்லுங்க சார் என்றார். நான் அவரிடம் உங்க கைபேசி எண் கொடுத்துட்டு போங்க என்று வாங்கி மிஸ்டு காலும் கொடுத்து வெரிஃபைட் செய்து கொண்டேன். இரவு பதினோரு மணிக்கு மூன்று பேர் வந்தார்கள். என்னை அழைத்து கொண்டு ஒரு ஏர்போர்ட் காவல்துறை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு உளுந்தூர்பேட்டை லோக்கல் காவல் நிலையம் அழைத்து கொண்டு போனார்கள். அங்கு எனது லக்கேஜ் வரவில்லை. உடனே அங்குள்ள ஒரு காவல் அதிகாரியை அழைத்து கொண்டு நேராக எனது லக்கேஜ் எடுத்துக்கொண்டு போன வீட்டுக்கு போனோம். அங்கு போனதும் என்னிடம், சார் நீங்க உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்வீர்கள், இங்கேயே இருங்க என்று சொல்லிவிட்டு எனது பாதுகாப்புக்கு ஒருவரை நிறுத்திவிட்டு அவர்கள் போனார்கள். அடுத்த பதினைந்து நிமிடத்தில் எனது பார்சலுடன் வந்தார்கள். என்னிடம் என் பார்சல் பிரிக்கப்பட்டுள்ளதா, ஏதாவது சேதாரம் இருக்கா என்று கேட்டார்கள். இல்லை என்று. சரி வாங்க என்று என்னை அழைத்து கொண்டு நேராக மீண்டும் ஏர்போர்ட் வந்தோம். மணி பன்னிரண்டு முப்பது. சார், இதுக்கு மேல நீங்க ஊருக்கு போக முடியாது, ஏன்னா ஏர்போர்ட்டிலே சில நடைமுறைகள் இருக்கு, அதை நீங்க தான் முடிக்கணும், வாங்க என்று என் பக்கத்தில் இருந்த லாட்ஜுக்கு அழைத்து போகும் வழியில் இரவு உணவும் வாங்கி கொடுத்தார்கள். காலை பத்து மணிக்கு வாங்க லாட்ஜுக்கு, நாங்க காசு கொடுத்துட்டோம் என்று போய்விட்டார்கள். காலை பத்து மணிக்கு போனேன். என்னிடம் சில கையெழுத்துக்களை வாங்கி கொண்டு எனது பாஸ்போர்ட் முகவரி உள்ள இடம் வரை உள்ள டாக்ஸி வாடகை இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய், காலை உணவுக்கு முன்னூறு ரூபாய் என்று என்னிடம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார்கள். நான் வேண்டாம் என்று சொல்லியும் இது ரூல்ஸ், வாங்கிக் கொள்ளுங்க என்று திணித்தார்கள். நான் வாங்கி கொண்டு வெளியே வரும்போது அதே மூன்று ஸ்டார் வந்தார். யோ, நீ சரியான ஆளியா, வெளிநாட்டுல இருந்து வந்தும் வீட்டுக்கு கூட போகாம இங்கே இருந்து காரியத்தை சாதித்து விட்டேயே, பத்திரமா போ, வழியில ஏதாவது பிரச்சனை என்றால் இந்த நம்பருக்கு கால் செய் என்று ஒரு நம்பரும் தந்தார். பின் குறிப்பு, இதை எதுக்கு சொல்றேன் என்றால் போராடணும், போராடவில்லை என்றால் இந்தியாவில் எதுவுமே கிடைக்காது என்பதற்காக. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.